அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி புதிய ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும், N P H மற்றும் P H ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்குமே தற்போது முக்கிய அறிவிப்பு. பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பதை தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழகத்தில் ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்குமே குறிப்பாக மகளிர் உரிமை தொகை தகுதி வாய்ந்த பெண்களுக்கு கொடுக்கப்பட்டு வராங்க. ஆனால் ஒரு சில நபர்கள் வந்து புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து காத்திருக்கும் நிலை ஏற்பட்டு வந்தது. அதனால ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படாமல் இருந்தாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்த அனைவருக்குமே புதிய ரேஷன் அட்டை கொடுக்கப்பட்டு வராங்க. அதனால அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் மட்டுமே ஒரு கோடியே எழுபது லட்சம் பேருக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் கூடுதலான நபர்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டதை அடுத்து மீண்டும் தமிழகத்தில் புதிய ரேஷன் கார்டுகளுக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று ரேஷன் அட்டையில் கண்டிப்பாக உங்களோட ஆதார் அட்டை பதிவு செய்ய வேண்டும். அதாவது உங்களோட ஆதார் அட்டையில் கைரேகை வந்து கண்டிப்பாக ரேஷன் கடையில் பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் ரேஷன் கடையில் போயிட்டு எத்தனை பேர் இருக்கீங்களோ, அதாவது ஒரு குடும்ப அட்டையில் நான்கு பேர் இருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக கைரேகையை பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் கூடிய விரைவில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அவ்வப்போது பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பாக தமிழகத்தில் ரேஷன் கார்டுகளும் ஆதார் கார்டுகளும் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ரேஷன் அட்டையில் இன்னொரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டனர். அதாவது மத்திய அரசின் மூலியமாக பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்னா யோஜனா திட்டத்தின் காரணமாக ரேஷன் அரிசி வந்து கூடுதலாக கொடுக்கப்பட்டாங்க. ஐந்து கிலோ அரிசி, ஐந்து கிலோ கோதுமை, ஒரு கிலோ பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே இலவசமாக வழங்கப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை இந்த இலவச திட்டம் வந்து தொடரப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக உங்களுக்கு N P H மற்றும் P H A O ration அட்டைக்கு கூடுதலாக ஐந்து கிலோ அரிசியும் ஐந்து கிலோ கோதுமையும் ஒரு கிலோ பருப்பும் இலவசமாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.